இன்றைக்கு நாங்கள் இஸ்லாத்துக்குள்ள வாழுகிறோம் முஸ்லிம் முஸ்லிம் என்று சொல்லும் பொழுது அவர் மோமினாக இருக்கணும் அல்லாஹுவ நம்போனும் மௌத்த நம்போனும் கபுர கபருடைய வாழ்க்கை ஏற்றுக்கொள்ளணும் சராத்தல் முஸ்தகீம் பாடத்தை அந்த அந்த நிலைமைகளை அவர் கபூல் செய்யணும் சொர்க்கம் நரகத்துடைய நிலைமைகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளணும் வபில் கதிர் அல்லாஹ்வுடைய கதிர ஏற்பாட்டை அவர் ஏற்றுக்கொள்வோணம் ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹ் உலகத்தில் எது நடந்தாலும் அல்லாஹ் தான் ஷர்ரோ ஹைரோ அல்லாஹ் தான். கனிமானவர்களே இன்னைக்கு நான் இந்த தலையங்கத்தை உங்களோடு ஏன் பகிர்ந்து கொள்கிறேன் என்றால் இஸ்லாத்துக்குள்ள இருக்கிற நாங்க சந்தேகத்தோடு இருக்கிறோம். ஆனா மஸ்ஜிதுக்கு வருகறோம் முஸ்லிம்களோடு இணைந்து இருக்கறோம்

சமுதாயத்தில் நிறைய புத்திசாலிகள் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர்கள் மார்க்கத்தில் சந்தேகத்தோடு இருக்கிறார்கள் ஏன் அப்ப நீங்க பள்ளிக்கு போறீங்க முஸ்லிம்களோடு இருக்கிறீங்க எல்லாரும் போறாங்க நானும் போறேன் எல்லாரும் போறாங்க நானும் போறேன் கண்ணியமான சகோதரர்கள் இந்த தலையங்கத்தை இந்த குறுகிய நேரத்தில் பேசுறதுக்கு நேரம் போதாது இஸ்லாத்துல எந்த விதமான டவுட்டும் இல்லை அது ஒரு அனுப்பிரமான கடுகளவு இல்லை இஸ்லாத்துடைய ஒவ்வொரு அம்சமும் தெளிவானது மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குதான் கேள்விய நீங்க கேட்டு அல்லாஹ் பதில் சொல்லுகிறார் وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தேகமா அப்படி சந்தேகம் வருவதாக இருந்தா அதனுடைய மகனே நீ எப்படி உலகத்துக்கு வந்தா என்கிறத சிந்தித்துப்பான் நீ எப்படி இன்னைக்கு நீ ஒரு ஜவான் இன்னைக்கு நீ ஒரு பெரிய பிசினஸ் மேன் நீ இன்றைக்கு பெரிய ஒரு அறிவாளி திருமசாலி உனக்கு பின்னால பத்து நூறு பேர் வேலை செய்கிறார்கள் அல்லாஹ் சொல்றா இப்ப உள்ள நிலைமைய நீ யோசிக்காதே எப்படி உலகத்துக்கு வந்தாய் என்று நீ ஒரு சின்ன நீ தாயுடைய வயிற்றுக்குள்ள சமைக்கப்பட ஒரு ஒரு பாலகனாக நீ இருக்கா நாங்க வீட்டுக்குள்ள சின்ன பிள்ளைகளை பார்க்கிறோம் கை குழந்தைகளை பார்க்கிறோம் பிறந்த குழந்தைகளை பார்க்கிறோம் அந்த குழந்தைகளுக்கு அடுக்கிறது மட்டும்தான் தெரியும் வேற ஒன்றும் தெரியாது அந்த மாதிரி நிலைமைய நான் இருந்தேன் என்னுடைய எங்கிருந்து வந்தேன் வந்தேன் தாயுடைய தாய்மார்களுடைய வயிற்றில் இருந்து உங்களை நாங்க தான் வெளியாக்கோத்த வேறு வேறு யாரும் இல்லிர் உங்களை படைத்தவன் அல்லாஹ் உங்களை முறைப்படுத்தினவன் செம்மைப்படுத்தினவன் கண்களையும் காதுகளையும் உறுப்புகளையும் அந்த கற்புக்குள்ள மூணு இருட்டுக்குள்ள குழந்தை பிறந்தத்தோட நல்ல வாக்கான ஒரு போல கண்ணு நல்ல செக்கச்ச வேண்ட சொல்றோம் யாரு சமைச்சது அந்த புள்ள ஒரு கண்ணு பெருசி ஒரு கண்ணு சிரிசி முகத்துல ஒரு பக்கம் சத உள்ளுக்கு போய் இன்னும் ஒரு பக்கம் சத தொங்குது

அந்த நரம்புகளை ஓட வைத்தவன் யார் அல் பாரி அல்லா சொல்லுகிறான் மின் துறாப் மனிதா மண்ணாலதான் படுக்க நீ ஒரு விந்துக்கு சொந்தக்காரன் ஒரு துளிக்கு சொந்தக்காரன் அந்த துளி எங்கிருந்து வந்தது மண்ணில் இருந்து அந்த தாவரங்களும் தானியங்களும் எங்கிருந்து வந்தது மண்ணில் இருந்து மின் துறாப் உங்களை மண்ணால தான் படுக்கும்

இந்த மார்க்கத்துல டவுட் இல்ல சந்தேகம் இல்ல கபூர்ல முன்தர் நக்கீர் அழகி சலாத்து வசலாம் வருவதில் இருந்து கேள்வி கணக்கு கேட்பதில் இருந்து கபு விசாலமாக இருந்து நாங்க வந்துட்டால் வந்துவிடும் அவங்க தான் தடமாறுவாங்க